Hey guys, welcome back. இன்றைக்கி வீடியோவில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பைக்கோட வைசர் தான் சேஞ்ச் பண்ண போகிறோம். நான் வாங்கி ரொம்ப நாள் ஆகிடுச்சு, மோர் தென் ஃபைவ் மந்த்ஸ் ஆகிடுச்சு. என்னால் அந்த டைமில் எந்த டூல் வச்சு பண்ணுறதுன்னு எனக்கு தெரியாமல் கன்ஃபியூஷனில் அப்படியே விட்டுட்டேன். சரி, அப்படியே ஒரு ஃபைவ் மந்த்ஸ் க்ராஸ் ஆகிடுச்சு. சரி, இன்னைக்கு என்ன ஆனாலும் வைசர் மாற்றுறதுக்கு ட்ரை பண்ணி ஆகணுன்ட்டு தான் இப்போ நான் ட்ரை பண்ணுறேன். ஸோ இன் this video நான் எப்படி வைசர் மாற்றுறேன், எப்படி ஓப்பன் பண்ணணும் அதை தான் பார்க்க போகிறீங்க. நான் ஃபஸ்ட் டைம் இதை பண்ணுறேன். ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு, நீங்களே பாருங்கள். ஸோ ஸ்டெப் ஒன் பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபஸ்ட்டு மிரர்ஸ் ரெண்டுத்தையும் ஓப்பன் பண்ணிக்கலாம். பண்ணுறதுக்கு டூல் பார்த்தீங்கன்னா, பைக் வாங்க சொல்ல பைக்லேயே கொடுத்துருப்பாங்க, அந்த டூலை வச்சு ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த டூ மிரர்ஸ் ஓப்பன் பண்ணிட்ட அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்பர் பிளேட் எடுக்கிற மாதிரி இருக்கும். அதை வந்து பார்த்து எடுத்துக்கோங்க. இதெல்லாம் எடுத்துகிட்டு தனியாக பத்திரமா வச்சுருக்கோங்க. மிரர்ஸ் அண்ட் நம்பர் பிளேட் எடுத்துகிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா, இங்கே மேலே இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஸ்க்ரூ எடுக்கணும் லெஃப்ட் அண்ட் ரைட் சைட்லேயும். வீட்டில் இருக்க எல்லா ஸ்க்ரூவும் நீங்கள் ரிமூவ் பண்ணிட்ட அப்புறம் டிஸ்பிளே பக்கத்தில் இருக்க ரெண்டு ஸ்க்ரூ நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கணும், லெஃப்ட் அண்ட் ரைட் சைடு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு ஸ்க்ரூ தான். இந்த ரெண்டு ஸ்க்ரூ எடுத்துட்டிங்கன்னா இப்படி தான் இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வைசர் ரிமூவ் பண்ணணும். இதுதான் இருக்கிறதுலே பெரிய டாஸ்க்குங்க. இது எனக்கு ஓப்பன் பண்ணுறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபுல்லாக வைசர் ஓப்பன் பண்ணுறதா இப்போ ப்ரொசீஜரே. இப்போ இந்த வைசர் ஓப்பன் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ளாட் ஹெட்டு ஸ்க்ரூ எடுத்துக்கோங்க. ஸ்க்ரூ எடுத்துகிட்டு இந்த ஃப்ரண்ட்டில் வந்து கொஞ்சம் நான் பண்ணுறேன் பார்த்தீங்களா, அந்த இடத்துல கொஞ்சம் லைட்டாக குத்தி கொஞ்சம் மேலே தூக்குனீங்கன்னா அது வந்து ஓப்பன் ஆகிடும். ஓப்பன் பண்ண சொல்ல பார்த்து ஓப்பன் பண்ணுங்கள், டென்ட் ஆகுது, ஆயிடுச்சு கொஞ்சம் லைட்டாக. ஸோ நீங்கள் பண்ணுறதா இருந்தால் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். ஸோ பண்ணிவிட்டு நான் அங்கே கொஞ்சம் டஸ்ட்டாக இருக்குன்ட்டு நான் கொஞ்சம் தொடச்சிக்கிட்டேன். ரெண்டு சைடும் அதே ப்ரொசீஜரில் ஃப்ளாட் ஹெட் வச்சு ஓப்பன் பண்ணிக்கோங்க. சார் ரிமூவ் பண்ண சொல்ல எனக்கு பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ கிட் வந்து மாட்டிக்கிச்சு வைசர்து. ஸோ நீங்கள் எடுக்க சொல்ல பார்த்து எடுங்க, இதுதான் மெயின், இல்லைனா லூஸாக இருக்கும், நம்மளால ஸ்க்ரூ போட முடியாது. அண்ட் இதுதான் நான் போட போகிற visor. I got this from Meesho. இதோட காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா three forty nine only. Flipkart, Amazon comparatively இது ப்ரைஸ் ரொம்ப லெஸ்ஸாகவே இருந்துச்சு. நீங்கள் வேணால் கம்பேர் பண்ணி பாருங்கள். குவாலிட்டி வைஸ் சூப்பராக தாங்க இருக்குது. பட் ஸ்டாக் யூனிட் அளவுக்கு இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லை. பட் ஓகே தான், இந்த ப்ரைஸ்க்கு இது ஓகேங்க. இதுதான் வைசர் கிட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த ரப்பர் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இது உள்ளே பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ போடுறதுக்கு மாதிரி டைட் பண்ணுற இது மாதிரி இருக்கும், கீழே வரும்ல அது. வைசர் உள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு இதுதான் மெயின் ஆக்சுவலாக. இதை வந்து நான் ஓப்பன் பண்ண சொல்ல ஒன் சைடு பார்த்தீங்கன்னா ரப்பர் வந்து ஒரு மாதிரி இதுவாயிட்டு பிஞ்சிருச்சு. ஸோ அதனால் நான் போயிட்டு வேறு ஒன்று வாங்கிட்டு வந்தேன். அதோட காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் ஆச்சு எனக்கு. சப்போஸ் நீங்கள் வாங்குறதா இருந்தால் கடையில் போயிட்டு வைசர் கிட் அப்படின்னு கேட்டிங்கனாலே கொடுப்பாங்க. வைசர் ரிமூவ் பண்ண சொல்ல கூட ஏதோ நான் ரிமூவ் பண்ணிட்டேன், ஒரு சில டென்ட் ஆச்சு. பட் போட சொல்ல தான் எனக்கு கொஞ்சம் நிறைய டென்ட்டே ஆச்சு. ஸோ நீங்கள் பார்த்து போடுங்க. இதுதாங்க இருக்கிறதுலே தலைவலியாக இருந்துச்சு. நான் போட சொல்ல எல்லாமே உள்ளே மாட்டிட்டு அந்த வெளியில் அந்த ஃப்ரண்ட்டில் அந்த ஸ்க்ரூ போட சொல்ல உள்ளே இருக்கிற ரப்பர் வந்து உள்ளே விழுந்துடுது. அதனால் என்னால் டைட் பண்ண முடியல. இருக்கிறதுலே அதுதாங்க கொஞ்சம் பெரிய தலைவலியாக இருந்துச்சு. ஸோ நீங்கள் போட சொல்ல உள்ளே நல்லா கொஞ்சம் அந்த ஃப்ரண்ட்டில் ஓப்பன் பண்ணிவிட்டு வைசரை வந்து உள்ளே பார்த்து இன்செர்ட் பண்ணிவிடுங்க.
ஓப்பன் பண்ண சொல்ல எப்படி ஸ்க்ரூஸ்லாம் ஓப்பன் பண்ணுமோ அதே மாதிரி ஸ்க்ரூஸ் போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் நம்பர் பிளேட்லாம் வச்சுட்டு மிரர் வச்சு ஸ்க்ரூஸ் போட்டு, நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன். என்ன பண்ணிட்டேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்க்ரூஸ் இருக்குங்களே வண்டிக்கு கீழே லெஃப்ட் அண்ட் ரைட் சைடு, இந்த ஸ்க்ரூ ஓப்பன் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. நான் தெரியாமல் ஓப்பன் பண்ணிட்டேன். ஸோ நீங்கள் பண்ணுறதா இருந்தால் இந்த கீழெல்லாம் கையை வைக்காதீங்க. பர்ஃபெக்டாக போட்டு முடிச்சாச்சு. கடையில் போயிட்டு தான் போடணுன்ட்டு அவசியமே இல்லை. நீங்களே ட்ரை பண்ணி பார்க்கலாம்.